கேரளாவிலேருந்து 6 வகையான மாம்பழம் நண்பர் சுரேஷ் கொடுத்துட்ருக்கிறாருங்க. இன்றைக்கி மாம்பழத்தை வந்து ஒரு புடி பிடிக்க போகிறேன். அதில் வந்து இந்த பக்கம் பஞ்சவர்ணம் இருக்குது, இங்கே ருமானி இருக்குது, மல்லிகா இருக்குது, கேசர் இருக்குது, சுந்தரி இருக்குது, இது பேர் தெரியாத என்னவோ ஒரு மாம்பழம் இருக்குது. ஒரு புடி பிடிக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நான் 500 வகையான மாம்பழத்துக்கு மேலே சாப்பிட்ருப்பேன். இந்த 10 ஆண்டுகள் பயணத்தில் 500 வெரைட்டிக்கு மேலே மாம்பழமே சாப்பிட்ருப்பேன். 500 வெரைட்டி மாம்பழம் இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்களா? இந்திய அரசாங்கம் 4500 வெரைட்டியை வந்து ஆவணப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லாக எல்லா மாம்பழத்தையும் சாப்பிட்டு பார்த்துருக்குறேன். அதாவது நான் முகநூலில் எழுதியிருப்பேனுங்க, 4000 வகையில் பல்லாயிரம் சுவையில் பறந்து கிடக்கிறது பாரத தேச மாம்பழ உலகுன்னு. அப்படி ஒரு இது. அதனால தான் முக்கணியில் முதல் கனியை வந்து மாம்பழத்தை வச்சுட்டாங்களாட்டு இருக்குது. இன்றைக்கி சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிடணுன்னா என்ன பண்ணணும்? மரத்தை வைக்கணும். அதனால் இதையெல்லாம் சாப்பிட்டு விதையெடுத்து போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு 6 வகையான மாம்பழம் நண்பர் சுரேஷ் கேரளாவிலேருந்து கொடுத்து விட்டாருங்க சாப்பிட்றதுக்காக. அது என்னென்ன வெரைட்டி அப்படின்னு இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதெல்லாம் அவங்க தோட்டத்தில் இருக்கிற மரத்துலேருந்து எடுத்து கொடுத்ததுங்க. இந்த மாம்பழத்துக்கு பேர் சுந்தரிங்க, சுந்தரி. இந்த மாம்பழத்துக்கு பேர் பஞ்சவர்ணம். இந்த மாம்பழம் தான் போன வருஷம் நம்ம போட்டு கொடுத்தோமில்லைங்க. இது பஞ்சவர்ண கிளி எப்படி இருக்குதோ அதே மாதிரி கலராக இருக்குது. சிகப்பு, மஞ்சள், பச்சை, இந்த மாதிரி பஞ்சவர்ண கிளியாட்டாவே இந்த மாங்காய் இருக்குங்க. இந்த மாங்காய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நறுத்து சாப்பிட்றோம் பாருங்க. சரிங்க. இல்லை பஞ்சவர்ணம் வந்து இது எப்படின்னா மாவாட்டாவே இருக்குது. அது எல்லாத்தையும் சொல்லிட்டு சாப்பிட்றதாம்மா. அப்புறம் இது கேசருங்க. இந்த கேசர் வந்து ஒரு 150 கிலோ 2018 எனக்கு ரமேஷ் அண்ணன் அங்கே கிர்ரிலேருந்து, கிர்காடு ஏரியாவிலேருந்து வாங்கி கொடுத்தாருங்க. குஜராத்திலேருந்து பார்சலில் ட்ரெயினில் வந்து போய் எடுத்துகிட்டு வந்து விதை போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தோம். இந்த கேசர் வெரைட்டியெல்லாம் வந்து நம்ம சேலம் டேனிஸ்பேட்டை அருள் தோட்டத்தில் காய்க்க தொடங்கிருச்சுங்க. காய்க்க தொடங்கிருச்சு. இதே மாதிரி தான் காய் பிடிக்குது. அடுத்தது ருமானி, இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. இது அருமையான டேஸ்ட்டான ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டிக்கு பேரே எனக்கு என்னென்னு தெரியல. இது மாவாட்டாத்தான் இருக்குது. பார்த்தா நம்ம காசா லட்டு மாதிரி இருக்குது காய். ஆனால் இது அதுவும் இல்லை, பங்கனப்பள்ளியும் இல்லை, இது ஏதோ புது வெரைட்டிங்க. அப்புறம் இது மல்லிகா. மல்லிகா அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருக்கிறதுலையே அருமையான வெரைட்டி மல்லிகா. இது வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க. சுந்தரி சரியான டேஸ்ட்டுங்க. இந்த வெரைட்டி வந்து நான் போன வருஷம் கொடுத்துருக்குறேன் சர்க்கரை குழம்புன்னு சொல்லி இந்த வெரைட்டி நான் பேர் வச்சுட்டேன். இந்த வருஷம் அதுக்கு சுந்தரின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த சர்க்கரை குழம்புங்கிறது ஒன்றும் கொஞ்சம் நீட்டமாக இருக்குது. இதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. காய் இதே மாதிரி தான் இருக்குங்க. அருமையான வெரைட்டி. அந்த சர்க்கரை குழம்புன்னு அப்படின்னு சொல்லி போன வருஷம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் காய்க்கி, இந்த மாதிரி காய்க்குங்க. இன்னும் கொஞ்சம் நீளமாக இவ்வளவு நீளம் காய்க்கி. அருமையான வெரைட்டி. சும்மா கொத்து கொத்தாக பிடிக்கும் சலங்கை மாதிரி. இப்போ வாங்க நம்ம பஞ்சவர்ணத்தை சாப்பிட்டே ஆகணுங்க.
பாருங்கள், இது எப்படி கலர் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பஞ்சவர்ண கிளியாட்டவே இருக்குதுல்ல. பஞ்சவர்ண கிளியும் கூட எடுத்து போட்டோவில் போட்டுருவோம். பஞ்சவர்ண கிளி தான் இப்படி இருக்குது. அப்புறம் பஞ்சவர்ணம்னு சொல்லி ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ராஜபாளையத்தில் ஒரு பஞ்சவர்ணம், கேரளாவில் ஒரு பஞ்சவர்ணம். அதனால் நம்மளே பேரை வச்சுக்க வேண்டியதான். நம்மளுக்கு எது நல்லா பிடிச்ச மாதிரி இருக்குதோ அந்த பேரையை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை அறுக்கிறோம், மாவாட்டாவே இருக்குங்க. இந்த பஞ்சவர்ணம் எப்படி இந்த கலர் இருக்குதோ அதே மாதிரியே இருக்குது. இப்போ சாப்பிட்றோம் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. இதை அப்படியே அல்வா மாதிரி தொளிச்சு எடுத்துடலாங்க. நாரே இருக்காதுங்க. வெரைட்டி கேட்டிருக்கிற மறுபடியும் ஒரு 100 150 கிலோ எடுத்து போட்டு கொடுக்கலாம். ஆனால் இது எல்லா விதையும் முளைக்காதுங்க. அதனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லி ஆகணும். அவ்வளோதான், ஒன்றும் மெல்றதோ எதுவுமே இல்லை. அப்படியே உள்ளே போட்டால் கரைஞ்சிது, தானால் உள்ளே போயிடுது. திருநெல்வேலி அல்வா மாதிரிங்க. கேசரமும் சூப்பரான வெரைட்டி தான். இப்போவே எல்லாம் அறுத்துட்டோம்னா விதை கலங்கி போகுங்க. ஏன்னா இந்த கேசரம் இதுவும் ஒரே மாதிரி சைஸில் இருக்கிறதுனால இதாயிரு. கேசரில் மொத்தம் 4 வெரைட்டி இருக்குதுங்க. அது 2018 நம்மளுக்கு ரமேஷ் அண்ணன் 2 வெரைட்டி அனுப்பிச்சி விட்டார் குஜராத்திலேருந்து. அந்த 2 வெரைட்டியில் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். கன்று கொடுத்தோம். அதெல்லாம் பெருசாகி இப்போ காய்க்க தொடங்கி இருக்குது. ஒவ்வொரு தோட்டமாக விசிட் பண்ணணுங்க. எங்கெங்கே என்னென்ன ரகம் காய்ச்சிட்ருக்குது அப்படின்னு விசிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் வந்து பல வகையான மாம்பழம் நான் வீடியோ போட்டே இருப்பேன். இப்போது பஞ்சவர்ணம் மட்டும் ஒரு 200 கிலோ எடுத்து போடலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் மல்லிகைவெல்லாம் ஒட்டு செடியில் வாங்கி வச்சுக்கோங்க. அது விதை வந்து முளைக்கிறதே இல்லை. அப்புறம் இந்த சுந்தரி பிடிச்சல விடுங்க, சுந்தரி எடுத்து போட்டுருவா. கேசரெல்லாம் நீ போட முடியாதுங்க. ஏன்னா கேசரெல்லாம் போடணுன்னா குஜராத்தில் இருந்த கான்டாக்டெல்லாம் போயிடுது கொரோனாக்கு அப்புறம். ருமானி உங்களுக்கே கிடைக்கி, வாங்கி போட்டு விடுங்க. இன்னும் பல வகையான புது புது மாம்பழங்கள் பல்வேறு வகையான பழங்களோடு உங்களை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா வந்து ஆசை தோன்றதை தவிர வேறு வழி இல்லை. இவனை மட்டும் அப்புறம் இப்படி சாப்பிட்ற அப்படின்னு போன வீடியோவில் நான் சொன்னல இல்லைங்க. இதில் வந்து சம்பாரிச்சோமோ போனோமோ வந்தோமோ வகை வகையாக பழம் சாப்பிட்டோம். இது வரைக்கும் நான் 500 வகையான மாம்பழம் சாப்பிட்ருப்பேன். அத்தான வெரைட்டி. இப்போவே 6 வெரைட்டி, அந்த பக்கம் காருக்கு அந்த புறம் 4 வெரைட்டி கொட்டி கிடக்குது. அப்போ இந்த வருஷமும் ஒரு 100 வெரைட்டி சாப்பிட்ருப்பேன். இப்போ கண்ணில் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குதுங்க. சுகர் ஏறினாலும் சரி, என்ன ஏறினாலும் சரி, ஏனுங்க. ம் ம் அவ்வளோதான், போட்டால் கரைஞ்சி உள்ளே போயிடுதுங்க. சரி, நம்ம வீடியோக்கிற அப்புறம் சாப்பிட்டு அப்படி ஆசை தூண்டினாத்தே எல்லாம் மரம் வைப்பீங்க. ஒரு அடுத்த ஒரு வீடியோ எடுத்து போடுற ஒரு அண்ணன் வந்து நிழலுக்காக வச்ச மரம், நிழலுக்காக என்ன மரம் வச்சுருக்காரு, வீட்டுக்கு முன்னாடி மாமரம் வச்சுருக்காரு. இந்த வருஷம் காய் கொத்து கொத்தாக தொங்குது. நிழலுக்கு நிழல், பலனுக்கு பலன். அந்த மாதிரி 2 இடத்துல வச்சுருக்குறாங்க. சண்முக அண்ணனை வச்சுருக்காரு, இன்னொரு அண்ணனும் வச்சுருக்குறாங்க. அந்த ரெண்டையும் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
அதனால் வாசலில் ஒரு மரத்தை நட்டு விடுங்க, சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அது வாட்டுக்கு பலன் கொடுத்துட்டே தான் இருக்குது. டென்ஷன் ஆகிடாதீங்க, இவனை மட்டும் மாம்பழம் தின்னுட்டே இருக்கிற யாருக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்ட்டு. நீங்கள் மரத்தை வைங்க, அது கட்டாயம் உங்களுக்கு கொடுக்க. நன்றி, வணக்கம்.